அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த டிஆர்பி 2025 இந்த தேதியை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த கேஸோடைய டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த கேஸோடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன். இப்போதைக்கு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் டீட்டெயில் அப்டேட் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கேஸை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இதோடைய ஹியரிங் வருது. இந்த கேஸோடைய ஹியரிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கோர்ட்டில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதோடைய கேஸோடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு டீட்டெயிலாக நமக்கு இந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துடும். தேர்வு தள்ளி வைக்கப்படுமா இல்லை அதே தேதியில் நமக்கு 12ஆம் தேதி தேர்வு நடக்குமா அப்படின்னு சொல்லி நமக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். ஸோ இது ஏன் இப்போ நான் காணொலி போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதேமாரி நானும் எக்ஸாம் எழுதும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. 2021 பார்த்தீங்கன்னா சில இந்த மாதிரி கேஸ்லாம் போட்டதுனால நிப்பாட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமை நிப்பாட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் என்ன நடந்துச்சுன்னா, ஜட்ஜு என்ன சொல்லி இப்போ டிஆர்பி சார்பாக அட்வொகேட் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாணவர்கள் நலன் கருதி இதில் ஜட்ஜ்மெண்ட்டு நீங்கள் மாணவர் நலன் கருதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது 2021 பார்த்தீங்கன்னா நான் தேர்வு எழுதும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்வுக்கு முன்பு கூட இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு. தேர்வுக்கு அப்புறமா கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போஸ்டிங் ஃபுல்லாகவே நிப்பாட்ட சொல்லியிருந்தாங்க. தேர்வுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போஸ்டிங் ஃபுல்லாகவே நிப்பாட்டுங்க, யாருக்கும் போஸ்டிங் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா டிஆர்பி வாரியம் என்ன பண்ணாங்கன்னா போயிட்டு இந்த மாதிரி மாணவர் நலன் கருதி நம்ம கண்டிப்பாக நாம் போஸ்டிங் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போஸ்டிங் போட்டிருந்தாங்க. நான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு இன்னும் ஒரு காணொலி கூட சொல்லியிருப்பேன். PGTRB பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாதுன்னா, அரசாங்கம் நமக்கு அரசாங்கத்துக்கு சாதகமாக தான் நமக்கு பண்ணும். ஏன்னா மாணவர் நலன் கருதி இப்போ பார்த்தீங்கன்னா தேர்வு 12ஆம் தேதி நடந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து நமக்கு என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் நடக்கும், ரிசல்ட் ப்ராசஸ் நடக்கும், கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கும். அடுத்து பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு தயார் செய்வதற்காக ஆசிரியர்கள் தேவைப்படுறதுனால கண்டிப்பாக மாணவர் நலன் கருதி தான் நாளைக்கு நமக்கு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை மாணவர் நலன் கருதி சார் தான் நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வரும். ஆனால் சென்னை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையில் போய் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தேர்வு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நாளைக்கு என்ன பண்ண போறோம்னா பேசப்படும். கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஃபார்வர்ட் பண்ணுவார். கண்டிப்பாக அதை என்ன பண்ணுவாங்கன்னா நாளைக்கு இதுவும் என்ன பண்ணுவாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசுவாங்க. ஸோ கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். ஆனால் 99% என்ன பண்ண மாட்டாங்கன்னா நமக்கு தள்ளி வைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாம் அனைத்து நேற்று நான் காணொலி போட்டிருப்பேன். எல்லாருக்கும் ஆர்டர் போயிருக்கு. சூப்பர்வைசர், ஹால் சூப்பர்வைசர், சீஃப் எல்லாமே ஆர்டர் போயிருக்கு. எல்லாமே ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஹால் சூப்பர்வைசிங் ப்ராசஸாக இருக்கும். ப்ளஸ் எல்லாமே இப்போ நாளைக்கு நமக்கு மீட்டிங். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நமக்கு 3 மணிக்கு நம்ம மீட்டிங் வேற நமக்கு இருக்கு. ஸோ அதனால 99% தேர்வு தள்ளி போக வாய்ப்பு இல்லை. யாரெல்லாம் இப்போ தேர்வு தள்ளி போகும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு படிக்காம உங்களுடைய ரிவிஷனை நீங்கள் இன்னும் ஸ்லோ பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், தேர்வு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உரிய நேரத்தில் கண்டிப்பாக தேர்வு 12ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். யார் என்ன மனு கொடுத்தா கூட மாணவர் நலன் சார்ந்து தான் இதோடைய ஜட்ஜ்மெண்ட் வரும். ஸோ அதனால கண்டிப்பாக இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனுவல் பிளானர் படி இப்போது மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க. ஆனுவல் பிளானர் படி நவம்பர்ல எக்ஸாம் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆனுவல் பிளானர் படி ஒரு மாதம் முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த மனு கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். ஸோ அதனால 12ஆம் தேதி தேர்வு உரிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய ரிவிஷன் நல்லா பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இந்த டைம் இந்த கடைசி லாஸ்ட் மினிட் ரிவிஷன் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வீரியமாக ரிவிஷன் பண்ணுங்க. இதுதான் நமக்கு தேவை. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதான் அடுத்து நமக்கு எப்போ தேர்வு வைப்பாங்கன்னு கூட தெரியாது. ஸோ அதனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஆல் the best. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.